Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசியம் காத்த செம்மல். சரியா? தேசியம் காத்த செம்மலான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தலைவர் தான். சரியா? இவர் செய்த சமுதாய தொண்டு, விடுதலை போராட்ட தொண்டு, சரியா, அரசியல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி, இவர் செய்த நிகழ்வுகள் அற்புதங்கள் ஏராளம். சரியா? அதே மாதிரி நம்ம TNPSCயில் வந்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர்கள், அதை தவிர்க்க முடியாத தலைவர்களில் இவரும் ஒருத்தர். சரியா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு தேர்வில், சரியா, நிறைய தேர்வுகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றின கேள்விகள் இடம்பெறும். சரியா? ஸோ எப்படி நம்ம வந்து காமராஜர், பெரியார், அறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்பேத்கர் அவர்களை நம்ம வந்து குறிப்பிடுறோமோ, ஒரு முக்கியமான தலைவர்கள், தவிர்க்க முடியாத தலைவர்கள் நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் இவரும் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர் தான். ஸோ இவரை பற்றி புதிய சமச்சீர் புத்தகத்திலும் பழைய சமச்சீர் புத்தகத்திலும் ஒரு பாடம் இருக்குது. சரியா? நம்ம புதிய சமச்சீர் புத்தகம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதை தொடர்ந்து நம்ம பழைய சமச்சீர் புத்தகம் இருக்கக்கூடிய இந்த பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு முக்கியமானது. நிறைய தகவல்கள் இந்த ஒரு பாடத்தில் இருக்குது. நிறைய கேள்விகள் இன்றுமே இந்த பாடத்துலேருந்து முத்துராமலிங்க தேவர்கள் பற்றின கேள்விகளை கேட்டுட்ருக்காங்க. சரியா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரியா? ஸோ பசும்பொன்றது என்ன அப்படின்னா அவருடைய ஊர் பேர், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? முத்துராமலிங்கர் அப்படின்றது தான் அவருடைய பேர். தேவர் அப்படின்பது அந்தந்த சாதிகளுக்கு வழங்கப்படுகிறது தேவர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பசும்பொன் அப்படின்றது என்ன ஒரு ஊர் பேர். அதுதான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஓகேவா? பொதுவாக நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாதி பெயர்களை வந்து சேர்க்காதனால முத்துராமலிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை பற்றி அவரை பற்றி நான் வந்து ஒரு தகவல் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பாரத நாடு பழம்பெரும் நாடு. இந்நாடு அயலவர் ஆட்சிக்கு அடிமைப்பட்டது. அடிமைத்தலை நீங்குவதற்கு கண்ணீரும் செந்நீரும் சிந்தினர் பலர். ஓகேவா? அதில் தமிழகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் நம்ம ஐயா முத்துராமலிங்கர் அவர்களும் ஒன்று. ஓகேவா? யார் யார்ன்றதை பார்க்கலாம். சுப்பிரமணிய சிவா, வாவே சுப்பிரமணியம், அது வாவே ஐயன் சொல்லக்கூடிய அவர், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார், வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன் முதலியோர் விடுதலைக்கு பாடுபட்டவர்கள். இவர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஓகேவா? இவருடைய பிறப்பும் வளர்ப்பும் அப்படின்னு பார்க்கும்போது இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். ஓகே, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லக்கூடிய இப்போ நம்ம சொல்லும்போது தனுஷ்கோடி, ராமேஸ்வரம். ஸோ இந்த ராமேஸ்வரம் எங்கே இருக்குன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் ஊரில் தான் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பிறந்தார். அக்டோபர் மாதம், சரி, அக்டோபர் 30 1908ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை பேர் என்ன அப்படின்னா உக்கிரபாண்டியனார். ஓகே, உக்கிரபாண்டி தேவர். தாயார் இந்திராணி அம்மையார். சரிங்களா? உக்கிரபாண்டியார், தாயார் இந்திராணி. இவங்களுக்கு மகனாக தான் யார் பிறந்திருக்கார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர்கள் பிறந்திருக்காரு. இவர் அன்னையை இளமையிலேயே இழந்தார். தாயோடு அறுசுவை உண்டி போயிற்று. எனினும் முத்துராமலிங்கருக்கு இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் தாயாகி பாலூட்டி வளர்த்தார். பாட்டியாரன் அன்பணைப்பில் அவர் வளர்ந்தார். பாட்டியின் வீட்டில் வளர்ந்த நாட்களில் இவருக்கு கற்பித்த ஆசிரியர் குறைவர வாசித்தான் என்பவர் ஆவார். சரியா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இளம் வயதிலேயே அன்னையை இழந்துட்டார். ஓகேவா? அதனால் அன்னையோடு இருக்கக்கூடிய அந்த நாட்களை வந்து இவர் இழந்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய பெண் அவர்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார். இவருடைய பாட்டி வளர்ப்பில் வளர்த்தாங்க. சரி, அப்படி பாட்டி வீட்டில் வளரும்போது இவருக்கு கற்பித்த ஆசிரியர் பேர் என்ன, குறைவர வாசித்தான் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சரியா? இது குறைவர வாசித்தான் அவர் பேர். ஓகேவா? ஸோ அவர் தான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தவர். ஓகேவா? பள்ளி கல்வி, அது பள்ளி பருவம் இவருக்கு எப்படி போயிடுச்சு அப்படின்னும் போது முத்துராமலிங்கர் தம் தொடக்க கல்வியை கமுதியில் உள்ள, கமுதின்றது என்ன அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர் தான். எப்படி பசுமுன்றது ஒரு ஊர், கமுதின்றது ஒரு ஊர். அங்கே இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியில் கிறிஸ்துவ பாதிரியாரிடம் ஓகேவா பெற்றார். ஓகேவா? பாருங்கள், அதாவது பிறந்தது இந்து மதம், அந்த வளர்ப்பு தாய் வந்து ஒரு இஸ்லாமியர், படித்த பள்ளி கிறிஸ்துவ பாதிரியார். பாருங்க, அதாவது ஒரு அந்த இந்த எப்படி சொல்றது, அந்த சாதி மதங்கள்லாம் கடந்த ஒரு விஷயமா வருது பாருங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்தான். பசுமலை உயர்நிலை பள்ளியில் சில ஆண்டுகள் பயின்றார். சரியா இருந்தது. பசுமலை அப்படின்ற ஒரு உயர்நிலை பள்ளியில் தொடக்கப்பள்ளி கமுதி. ஓகேவா? உயர்நிலை பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பசுமலை பள்ளியில். பின்னர் இவர் ஐக்கிய கிறிஸ்துவ பள்ளியில் படித்தார். அங்கேயும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பாருங்க ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். சரியா? அப்போ ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளி தான் பண்ணியிருக்காரு, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, இவர் ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருந்த போது அந்நகரில் பிளேக் நோய் பரவியது. அதனால் இவருடைய கல்வியும் நின்றது. ஏன்னா பிளேக் நோய் அப்படின்னா எப்படி சொல்ல, அப்படியே பரவிட்டே இருக்கும், நீரில் பரவக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நோயின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த நோய் சரி இல்லை பிளேக் நோய் என்னென்னா அந்த எலிகள் மூலமாக பரவக்கூடிய நோய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த நோய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக பரவச்சு அப்படின்றதுனால என்ன ஆச்சுன்னா, அப்போல்லாம் வந்து கொத்து கொத்தாக மக்கள் செத்துருவாங்க. ஸோ அதனால் ஸ்கூலுக்கு போகாது, ஏன்னா பையன் படிப்பை விட பையன் உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அப்போ வந்து அதனால் அவருடைய படிப்பானது பாதியே நின்றுடுச்சு. யாருடைய படிப்பு? பசும்பொன் முத்துராமலிங்கருடைய படிப்பு. சரியா? அடுத்தது பல்துறை அறிவு. ஸோ என்னன்னா பள்ளி படிப்பு முடித்தாலும் அவருக்கு அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, பள்ளி படிப்பு நின்றாலும் கேள்வி அறிவையும் பட்டறிவையும் மிகுதியாக பெற்றவர் முத்துராமலிங்கர். என்னதான் பள்ளி படிப்புனாலும் அந்த கேள்வி கேட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற அறிவு வந்து அவருக்கு மிகுதியாக இருந்துச்சு. தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழியிலும் வல்லமை பெற்றார். 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஆனால் தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே பொழந்து கட்டுவார். ஓகேவா? அம்மொழிகளில் சொற்பொழிவாற்றும் திறன் பெற்றார். அதாவது படித்தார் மட்டும் இல்லாமல் சொற்பொழிவாற்ற அளவுக்கு திறமை பெற்றிருந்தார் அந்த இரு மொழிகளும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் மொழி புலமை மட்டும் இல்லாமல் பாருங்கள், சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் ஆகியவற்றையும் கற்றிருந்தார். அதையுமே தெரிஞ்சிருந்திருக்காரு. சரியா? சிலம்பம் சுத்தத்து, குதிரை ஏறுறது, துப்பாக்கி சுடுதல் பயிற்சி எடுக்கிறது, ஜோதிடம். ஓகேவா? அந்த கணித்தல், சாதகம் பார்க்கறது, அப்புறம் மருத்துவம், இது எல்லா துறையிலுமே வந்து சிறந்து விளங்கியிருக்காரு. அப்புறம் இளமையிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டு விளங்குந்தார். ஓகேவா? இளமையிலே வந்து நம்ம அரசியலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக அவருக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது தொண்டு செய்யணும். ஏன் அரசியலுக்கு வரணுன்ற நாட்டமே அதுக்கு வர்றதுக்கான என்னன்னா நம்ம பொது சேவை செய்யணும். ஸோ பொது சேவை செய்யணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது என்னென்னா அரசியலுக்கு வரத்தே பணம் சம்பாதிக்கத்தான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த காலத்து அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தோன்னா பொது சேவை செய்வதற்காக தான் அரசியல் அப்படின்ற ஒரு கருவியை யூஸ் பண்ணாங்க. சரியா? அதாவது நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா அதுக்கு அரசியல் அப்படின்ற ஒரு கருவி நமக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படி தான் அந்த கருவி பயன்படுத்துகிறாங்க. இப்போ அப்படி பயன்படுத்துகிறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு சிலர் தான். சரியா? ஸோ அப்போ அப்படிங்கும்போது அவருக்கு பொது தொண்டின் மீது நாட்டம் கொண்டு விளங்கினார். முத்துராமலிங்கர் இளமை முதற்கொண்டே பொது தொண்டில் ஈடுபாடு காட்டினார். இவர் 32 சிற்றூர்களில் தமக்கு சொந்தமாக இருந்த நிலங்களை உழுத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்து மகிழ்ந்தார். ஓகேவா? 32 சிற்றூரில் அவருக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை என்ன பண்ணிருக்காரு, அந்த நிலத்தை உழுத நபர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே பிரித்து கொடுத்துருக்காரு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பொது சேவைன்ற ஒரு ஒன்றுனா அடுத்தவருக்கு கொடுக்கணுன்ற அந்த வள்ளல் தன்மை இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஓகேவா? இவர் நிலைக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்திலும் முன்னின்ற வீரர் ஆவார். சரியா? நிலைக்கிழார் ஒழிப்பு மற்றும் ஆலய நுழைவு போராட்டம். ஓகேவா? இதில் வந்து முன்னின்றவர் யாருன்னு அப்படின்னா நம்ம முத்துராமலிங்கர். ஓகேவா? சம்மந்தி முறைக்கு ஊக்கமளித்த பெருமகனாவார். சரியா? சம்பந்தி அப்படின்னா சமமாக உட்காஞ்சி பந்தியில் சாப்பிட்றது, அதான் சம்பந்தின்னு சொல்லுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? அது இந்த தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்க அப்படிலாம் கிடையாது. சம்பந்தி அப்படின்னா அந்த தாழ்த்தப்பட்ட மேல் ஜாதி கீழ் ஜாதியும் ஒருத்தரும் கிடையாது, எந்த விளக்கெண்ணெய் வெங்காயமும் கிடையாது, எல்லாருமே ஒரே மாதிரி உட்காந்து சாப்பிடணும். சரியா? அந்த பாகுபாடே கிடையாது. அந்த பாகுபாடு பார்க்குறாலாம் வந்து தூக்கி போட்டு அந்த சமமான பந்தி சமமாக உட்காந்து சாப்பிட்டாலே எல்லாருமே நிகரானவர் அப்படின்ற அந்த முறையை வந்து எப்படி சொல்கிறது, அது அமையணும்னு சொல்லிட்டு ஊக்கமளித்தவர் யாருன்னா முத்துராமலிங்கர். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசாங்கம் குற்ற பரம்பரை சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து ஏற்றி ஒரு சில மக்களை வந்து ஒதுக்கி வச்சாங்க. குற்ற பரம்பரை அப்படின்னா ஒருத்தர் குற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பரம்பரையை வந்து அதுக்கப்புறம் வந்து குற்ற பரம்பரை லிஸ்ட்டை விட்டுருவாங்க. அவங்க பையனாக இருந்தாலும் சரி, அவங்க இப்போ என்ன ஒரு தப்பு பண்ணா அப்படின்னா அந்த லிஸ்ட் அந்த பரம்பரை என்ன பண்ணுவாங்க, கூட்டு போய் விசாரணை பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து அப்பப்போ வந்து ஆங்கிலேய அரசாங்கம் விட்டுருந்தாங்க. ஸோ இதனால் என்னென்னா அப்போ தப்பு பண்ணால் அது புள்ளையும் வந்து பாதிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சு. இந்த குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிராக வந்து என்ன போராடி அதை வந்து வாபஸ் பெற செய்ததில் இவருடைய பங்கு மிகப்பெரியது. சரியா? இவர் சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமையாகும். இந்த சாதியை பார்த்து மேல் சாதி கீழ் சாதின்னு சொல்கிறது, கருப்பாக இருக்கிறவன் வந்து கெட்ட ஜாதி, வெள்ளையாக இருக்கிறவன் வந்து பார்த்தா நல்ல ஜாதின்னு சொல்லிட்டு அந்த சாதியும் நிறத்தையும் பார்த்து ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் வந்து பார்த்தோன்னா வேறுபடுத்துகிறான் அப்படின்னா அப்படி வேறுபடுத்துகிற மனுஷனே கிடையாது, மாடு அப்படின்னு சொன்னார். சரியா? மாடுன்னு அவர் சொல்ல, நான் சொல்கிறேன். ஓகேவா? அதுலேயும் எருமாடு. ஓகேவா? ஆண்டவன் மனித குலத்தை தான் படித்தானே தவிர சாதியும் நிறத்தையும் அல்ல. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்க பாருங்க. கடவுள் என்ன பண்ணார்? ஓகேவா? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்ன பண்ணார் நமக்கு?
அவருக்கு மனுஷன் தான் படித்தார். அந்த மனுஷன் தான் என்ன பண்ணான்? ஓகேவா, இல்லாத சாதியும் மதத்தையும் உருவாக்கி தேவையில்லாமல் சண்டையை உருவாக்கி அதில் அரசியல் மூலமாக வந்து பார்த்தோன்னா ஆதாயம் தேடிக்கிறான். அதை தெரியாத மக்கள் தான் என்ன பண்ணுறாங்க? ஓகேவா, இது ஏன் சாதி, ஏன் ரத்தம், நான் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரைன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வேலை வெட்டிக்கு போவோம். இதே ஒரு வேலையை செஞ்சு கடைசி வரைக்கும் வெட்டியாக வந்து தண்டமாக வந்து முண்டமாக வந்து போகிறாங்க. ஓகேவா, ஸோ அதை தான் வந்து இவர் கண்டிச்சிருக்காரு. ஓகேவா, சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை. ஓகேவா, அரசியலுக்கும் சாதியும் இல்லை, நிறமும் இல்லை. ஓகேவா, அதேமாதிரி ஆன்மீகத்துக்கும் இல்லைன்றத அப்போவே சொன்னவர் தான் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இதை வந்து TNPSC கேட்டிருக்காங்க. அடுத்தது முத்துராமலிங்க தேவர் அவருடைய நாட்டுப்பற்று அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இளம் பருவத்திலே வந்து இந்தியா வந்து ஆங்கிலேய ஆட்சி கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அதில் விடுதலை பெறுன்ற ஒரு அந்த என்ன அந்த வேட்கை வந்து அவருக்குள்ளே இருந்துச்சு, அந்த ஊற்றாக இருந்துச்சு. ஓகேவா, ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஏன்னா பொதுமை வாழ்வில் வராரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விடுதலை உணர்வு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய இளமை பருவத்தெல்லாம் வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடையாத ஒரு நாடு தான். ஏன்னா 1908 தான் பிறந்திருக்கார் அப்படின்னும் போது ஒரு 20 வயசுன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா 1928 30 காலங்களில் அந்த சுதந்திர போராட்டம் வந்து தீவிரமாக இருந்த காலகட்டம் சொல்லலாம். ஸோ அப்போ அப்படின்னும் போது இவருக்கு கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படின்னும் போது அந்த சுதந்திர தாகமானது இவருக்கும் இருந்திருக்கும். அந்த விடுதலை வேட்கை மீது இவரும் ஆர்வம் கொண்டு இருந்திருக்கலாம். ஓகேவா, அப்படின்னும் போது இவர் வங்காள சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை தம் அரசியல் வழிகாட்டியாக கொண்டார். ஸோ அப்போனா சொல்லவே தேவையில்லை எந்த அளவுக்கு அவர் ஸ்பிரிட்டாக இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஏன்னா அவருடைய தலைவன் யார் அப்படிங்கும்போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அவருடைய ஸ்பிரிட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அப்படின்னும் போது அவருடைய தொண்டனான அவருடைய சீடனான இவர் வந்து எந்த அளவுக்கு இருப்பாருன்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். சரியா, அதனால தான் தமிழகத்தின் சிங்கம் சொல்லிட்டு இவர் அழைக்கிறாங்க. சரியா, இவருடைய பேச்சிலும் மூச்சிலும் விடுதலை உணர்வே மிளிர்ந்தது. சரியா, இவர் பேச்சும் மூச்சும் வந்து விடுதலை பற்றி தான் பேசிட்டு இருப்பார். ஓகேவா, அதுவும் நேதா சுபாஷ் சந்திர போஸுடைய படைத்தளபதி அப்படின்னும் போது எந்த அளவுக்கு இருப்பார் பாருங்க. படைத்தளபதினா அந்த அளவுக்கு தமிழகத்தில் நேதாஜியோடைய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவர் தான் அப்படின்ற மாதிரி. ஓகேவா, விடுதலை போர் கடுமையாக இருந்த நாட்களில் ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. பாருங்க, ஸோ வாய்ப்பூட்டு சட்டம்னா என்ன அப்படின்னா பேசக்கூடாது, ஆங்கிலேயனை எதிர்த்து பேசக்கூடாது. ஓகே, அப்போ இவங்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு வந்து அந்த விடுதலை உணர்வை ஊட்டி இருக்கும், எந்த அளவுக்கு ஆங்கிலேயனை எரிச்சலூட்டி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி வந்து வட இந்தியாவில் திலகருக்கு போட்டாங்க, அதே மாதிரி நம்ம தென்னிந்தியாவில் யாருக்கு போட்டாங்க? தேவருக்கு போட்டாங்க. சரியா, அதாவது முத்துராமலிங்கருக்கு போட்டாங்க. மக்களிடையே விடுதலை வேட்கையின் ஊட்டியவர் இவர். தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரம் இவரை பாராட்டியுள்ளார். சரி, என்னது? தேசியம் காத்த செம்மல். ஓகேவா, இதை TNPSC கேட்டிருக்காங்க, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. தேசியம் காத்த செம்மல் என முத்துராமலிங்க தேவரை போற்றியவரான திருவிக்கா. இவர் பங்கு பெற்ற விடுதலை போராட்டங்கள் பல, நிறைய போராட்டங்களை கலந்து கொண்டு சிறையும் போயிருக்காரு. சரியா, சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என பாரதி சொன்ன வாக்கு. சரி, சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம், இந்த பழமொழி யார் சொன்னது? சரி, இந்த ஒரு வரிகளுக்கு சொந்தக்காரனா பாரதியார். அதனை மெய்ப்பித்தவர் யார் அப்படின்னா இதற்காக பல இன்னல்களை தாங்கியவர் தான் நம்ம முத்துராமலிங்க தேவர். சரியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னும் போது இப்போது வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படின்னு வந்துட்டால் நமக்கு வந்து அது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக அது நமக்கு வந்து ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். நம்ம ஒரு வழியில் போயிட்டுருக்கோம், அந்த வழிக்கு தடையாக இருக்கக்கூடிய எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு இல்லற வாழ்வை துறந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஓகேவா? அடுத்தது இவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தம் அரசியல் வாழ்க்கையிலும் முத்துராமலிங்கர் மேன்மை பெற்றிருந்தார். தேர்தலில் போட்டியிட்ட 5 முறையும் வெற்றி வாகை சூட்டினார். பாருங்க, ஒரு முறை கூட தோல்வியே பெறக்கான மனுஷன். அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு அந்த பவர் இருந்திருக்கும் பாருங்க. சரியா? ஸோ அப்போது பவர்ன்றதை தாண்டி அந்த பவர் வரதுக்கு நல்லது செஞ்சுருக்கணும். நல்லது செஞ்சாதான் இன்னொரு முறை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது என்னன்னா அந்த அவருடைய அந்த செயல்பாடு தான் அவருக்கு அடுத்தடுத்த வெற்றியை கொடுத்துருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்போ எத்தனை முறை பாருங்க, 1037, 1046, 1052, 1057, 1062 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் முடிவுகள் இவர் பெற்றிருந்த மக்கள் செல்வாக்கை காட்டின. தொண்டு செய்வதற்கே இவர் தம் தொகுதிக்கு சென்றுள்ளார். தேர்தல் விளம்பரத்திற்கு சென்றார் இலர். சரியானது. தொண்டு செய்வதற்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பாரு. அதாவது இந்த காலத்து அரசியல்வாதிகளை மீன் பண்ற மாதிரியே இது போட்டிருக்காங்க பாருங்க. தொண்டு செய்வதற்கே இவர் தம் தொகுதிக்கு சென்றுள்ளார், தேர்தல் விளம்பரத்திற்கு சென்றார் இலர். ஓகே, தேர்தல் விளம்பரத்துக்காக போக மாட்டாராம், தொண்டு செய்வதற்காக தான் போவாராம். இப்போ இருக்க எலெக்ஷன்லாம் அரசு என்ன பண்ணாங்க, தேர்தல் அப்போ தான் அந்த தொகுதிக்கே போவாங்க. ஓகே, போன 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க, அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான் வருவாங்க அந்த பக்கமே. அது வரைக்கும் வந்து கேட்டால் வந்து சட்டசபையில் வேலை செஞ்சு தான் போவாங்க. ஆனால் இவருக்கு எலெக்ஷன் அப்பெல்லாம் வர மாட்டாராம். ஓகேவா? தொண்டு எதனா ஒரு தொண்டு செய்யணும் மட்டும்தான் அந்த தொகுதிக்கு வருவாராம் பாருங்க. அதனால தான் இவர் 5 வருஷம் ஜெயிக்க வச்சிருக்காங்க. சரி, அடுத்தது பலரும் போற்றும் பண்பாளராக முத்துராமலிங்க தேவர் எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்களாக போற்றியவர். ஓகேவா? இது வந்து நிறைய வருவாங்க. சரியா? அரசியலையும் நடிப்பையும் இரு கண்களாக போற்றியவர்னா நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அதேமாதிரி மரியாதை சுயமரியாதை இரு கண்களாக போற்றியவர் பெரியார். அதே மாதிரி தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்களாக போற்றியவர் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இதையுமே TNPSC கேட்டிருக்காங்க. இவர் வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்று எடுத்தவர். சரியானது. வீரம் இல்லாத வாழ்வும் வேஸ்ட்டு, விவேகம் இல்லாத வீரமும் வேஸ்ட்டுன்னு சொன்னது யாரு? முத்துராமலிங்கர். இவருக்கு சிறப்பு பாருங்க, வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை என பரவலாக பலவாறாக பாராட்டப்பெற்றவர் யாருன்னா முத்துராமலிங்கர். என்னது? வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை, நேதாஜியின் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்கு. சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேதாந்த இதெல்லாம் பாருங்க, விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்திய சீலராக, முருக பக்தராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக, நீதி வழுவா நேர்மறையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஸோ இதுவுமே ஒரு சிறப்பு தான். விவேகானந்தன் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்தியசீலர், முருக பக்தர், ஆன்மீக புத்திரர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி செம்மின் முடிசூடா மன்னன், நீதி வழுவா நேர்மறையாளர், புலமையில் கபிலன், வலிமையில் கரிகாலன், கொடையில் கர்ணன், பக்தியில் பரமஹம்சன், இந்திய தாயின் நன்மகனார் இப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே அவருடைய சிறப்பு தான். ஓகே, எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்க. அப்போ அதான் இந்த பெயர்களே அவர் யாருன்றதை காட்டுது. சரியா? அடுத்தது சமயம் சமுதாயம் பற்றிய இவருடைய சிந்தனைகள் மனித குலத்திற்கு வழிகாட்டுவன. இறப்பு என்பது எவ்வகையிலும் வரலாம். இதனையே இவர் பனைமரத்திலிருந்து பிழைத்தவனும் உண்டு, பனைமரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என கூறியுள்ளார். சரியா? பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு பாருங்க. அதாவது பனைமரத்திலிருந்து, அதாவது இறப்பு என்பது எப்படி வேணா வரும். ஓகேவா? இப்படி தான் இறப்புன்றதுலாம் கிடையாது. நம்ம இறக்கணும்னா அது எப்படி வேணும் நடக்குன்றத சிம்பிளாக ஒரு பழமொழி சொல்லியிருக்காரு பாருங்க. பனை மரத்துலேருந்து ஒருத்தன் விழுந்து இறந்துருப்பான், விழுந்திருப்பான், ஆனால் சாம் உயிர் பழிச்சுட்டு இருப்பான். அது ஒரு ஆச்சரியம் தானே, எப்படிரா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி தானே இருக்கும். அதுவே வந்து ஒருத்தன் வயல் வரப்புலேருந்து வீழ்ந்திருப்பான், தடிக்கு விழுந்திருப்பான், அவன் செத்துட்டு இருப்பான். ஸோ அப்போது என்னென்னா இங்கிருந்து இருந்தால் தான் சாவுன்றதுலாம் கிடையாது. சாவுன்னு வந்துட்டா எப்படி வேணா வரும், அவ்வளோதான். அதை தான் வந்து அந்த சிம்பிளாக சொல்லியிருக்க பாருங்க. மனிதனின் மனநிலையை பாருங்க, மொத்தம் 4 வகையாக பட்டிருக்காரு. இருள், மருள், தெருள், அருள். மனிதனுடைய மனநிலையை மொத்தம் 4ஆக பிரிச்சிருக்காரு. இருள் மனம், மருள் மனம், தெருள் மனம், அருள் மனம். சரியா? நம்ம பேரில் கூட சொல்லியிருக்காரு பாருங்க. சரியா? நம்ம பேரை பற்றி பாடாத தலைவர்களே இல்லை. சரியா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா மறைவு. இவர் மறைவு அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா 55 ஆண்டுகள் வாழ்ந்த மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட இப்பெருமகனார் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாளில் இயற்கை எய்தினார். இவருடைய பிறப்பிலும் இறப்பிலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போ பிறந்தாரோ அப்பவே இறந்திருக்காரு. சரி, அக்டோபர் 30 தான் பிறந்தாரு, அதே அக்டோபர் 30 இறந்துட்டார் பாருங்க. இது எவ்வளோ பேருக்கு அவருடைய பிறந்த நாளும் ஒன்று தான், இறந்த நாளும் ஒன்று தான். சரியா? அது எல்லாருக்கும் அமையாது. அது அமைந்த ஒரு சிறப்பான ஒரு நபர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். ஓகேவா? அதில் இவர் பிறந்த நாள் அனைவரும் நினைவிலும் நிற்கும் நாளாயிற்று. சரியா? ஏன்னா ரெண்டுமே ஒன்று அப்படின்னும் போது கண்டிப்பாக மனசில் நிற்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருந்திருக்கும். சரியா? இவர் நினைவு சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு இப்பெருமகனாரை போற்றும் வகையில் சென்னை மாநகரில் இவருடைய உருவச்சிலையினை நிறுவியுள்ளது. அச்சிலை நிறுவப்பட்ட சாலைக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நீங்கள் சென்னை போனீங்க அப்படின்னா அசோக் நகர், அண்ணா நகர் நினைக்கிறேன். அண்ணா நகருக்கும் அண்ணா நகர் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இவர் முத்துராமலிங்க தேவர் சாலைன்னு சொல்லிட்டு பெருசாக இருக்கும், செம பெருசாக இருக்கும். இவர் உருவ சிலையை வந்து கம்பீரமாக சிங்கம் மாதிரி இருக்கும். அப்படியே நான் நிறைய வாட்டி நின்னே பார்த்துட்டு போயிருக்கேன். அந்தளவுக்கு அழகாக சூப்பராக வச்சுருப்பாங்க. ஓகேவா? அது அந்த சிலை, அந்த ரோடுக்கு பேரே வந்து முத்துராமலிங்க தேவர் சாலை தான். நீட்டாக இருக்கும், செம பெருசாக இருக்கும். சரியா? பசும்பொன் முத்துராமலிங்கரின் வாழ்க்கை வரலாறு நாட்டுப்பற்றினையும் மத நல்லிணக்கத்தையும் மனிதநேயத்தையும் உணர்த்துவதாக விளங்குகிறது. சரியா? அடுத்தது சிறப்பு தகவல்கள் அப்படின்னு பார்க்கும்போது முத்துராமலிங்கரின் விருப்பத்திற்கு இணங்க 6/9/1939 மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். பாருங்க, அதாவது நேதா சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட போயிட்டு நீங்கள் தமிழகத்துக்கு வாங்கன்னு சொல்லும்போது மதுரைக்கு வந்தார். எப்போது? 6/9 செப்டம்பர் 6 1939 வந்திருக்கார். ஓகேவா? நடுவண் அரசு 1995 முத்துராமலிங்கருடைய அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. எப்போ? 1995 இவருக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்காங்க. அது இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். ஓகே, அடுத்தது முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு வைத்துக்கொண்டு மீதி 16 பாகங்களையும் 16 பேருக்கு இனாம் சாசனமாக எழுதி வைத்தார். சரி, என்ன பண்ணியிருக்காரு? முத்துராம தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகமாக பிரிச்சுட்டார். பிரிச்சுட்டு அதில் ஒரு பாகத்தை எடுத்து இவர் வச்சுக்கிட்டு மீதி 16 பாகத்தை 16 பேருக்கு இனாம் சாசனமாக எழுதி வச்சிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நபர் தான் முத்துராமலிங்க தேவர். சரியா? இதோட இந்த முத்துராமலிங்கர் சம்பந்தமான அந்த பாடமானது முடியுது. ஓகே, இதில் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நடந்த சிறப்புகள், அவர் செய்த சாதனைகள், அவருடைய அரசியல் ஈடுபாடு, அப்புறம் சமுதாய தொண்டு, பொது தொண்டு, சரியா, அவருடைய சிறப்பு பெயர்கள், ஓகேவா, அவர் செய்த சிறப்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம தொகுப்பாக பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய நபரோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Drona Academy. Thank you.